வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களின் படுகொலை பொன்சேகாவிடம், அதாவது அது அவரை சாட்சியாக வைத்துக்கொண்டு, பொன்சேகாவை சாட்சியாக வைத்துக்கொண்டு இந்த வெள்ளை கொடியோடு சரணடைந்தவர்களுடைய படுகொலை சார்ந்த விசாரணைகளை என்பிபி அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற தொடர்பிலான அழுத்தம் அரசுக்கு தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது சார்ந்துதான் நாங்கள் பார்க்க போகின்றோம். சரத் பொன்சேகாவை ஒரு சாட்சியமாக மாற்றி வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் படுகொலைகள் தொடர்பில் அரசாங்கம் உடனடியாக ஆராய வேண்டும் என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது நேற்று நாளில் அவர் இவ்வாறு சொல்லியிருந்தார். இந்த நாட்டில் புரையோடி போயுள்ள தேசிய இன பிரச்சனையில் தீர்க்கப்பட வேண்டும். இந்த தீர்க்கப்படுவதும் வரவு செலவு திட்டத்துக்கு சாதகமானதாகவே அமையும். இது தீர்க்கப்பட்டால் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தது. தற்போது 16 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் 2012ஆம் ஆண்டு கால பகுதியில் பொறுப்புக்கூறல் என்ற விடயத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த இறுதி யுத்தத்தில் மனித பேரவலம் இடம்பெற்றது, மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றன. இதற்கு அரசு பொறுப்பு கூற வேண்டும், உண்மைகளை கண்டறிய வேண்டும், பரிகார நீதி வேண்டும், மீண்டும் இவ்வாறான அவலங்கள் ஏற்படாது தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன. ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை. நாட்டின் பொருளாதாரத்தோடு இந்த பிரச்சனைக்கு நெருக்கமாக தொடர்பு இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அரசியல் கைதிகள், காணி அபகரிப்புகள் தொடர்பாகவும் பேச வேண்டியிருக்கிறது. கடந்த காலங்களில் பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றிருந்தன. மத்திய முகாம் என்ற இடத்தில் கோணேஸ்வரி என்ற தாய் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று சாராதம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். கிருஷாந்தி செம்மணியில கொலை செய்யப்பட்டிருந்தார். இசைப்பிரியா என்ற புலிகளின் ஊடகவியலாளர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் இது தொடர்பில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியுள்ளார். அவர் தானாக முன்வந்து சில ஒப்புதல் வாக்குமூலங்களை ஊடகங்களுக்கு சொல்லி வந்திருக்கிறார். அந்த வாக்குமூலங்கள் அடிப்படையில் பார்க்கின்ற போது இசைப்பிரியா படுமோசமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்கு காரணமாக இருந்தவர் புலனாய்வு பணிப்பாளர் கபில கெந்த விதாரண என்பவர் என சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார். அதோடு ஜகத் யாசூரி என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கிறார். யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஒரு சாட்சியமாக இந்த விடயங்களை ஒப்புக்கொண்டுள்ளார். வெள்ளைக்கொடியுடன் வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்கு காரணமானவர் சவேந்திர சில்வா என்று சொல்லியிருக்கிறார். இவ்வாறான நிலையில் உள்நாட்டு பொறிமுறை தொடர்பில் இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் தான் யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா இராணுவம் செய்ய குற்றங்கள் தொடர்பில் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டது இராணுவத்தினரால் யுத்த காலப்பகுதியில் யுத்தம் நிறைவுற்று இத்தனை ஆண்டுகளும் அரசுகளால் அநியாயம் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் தொடர்ச்சியாக சொல்லப்போனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உயிரிட்ட ஒரு வரவு செலவு திட்டத்தை முன்மொழிந்திருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். அவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தான் இந்த கருத்தினை நேற்று பதிவு செய்திருந்தார். தற்போதைய அரசாங்கம் தன் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தாலும் கூட உண்மையில் யார் சரி என்பதை பொதுமக்கள் இப்போது உணர்ந்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதேவேளை அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் தாம் பங்கேற்கப் போவதில்லை என்று அவர் சொன்னதோடு பேரணியில பங்கேற்காமல் இருப்பதற்கு இரு முக்கிய காரணங்கள் உள்ளது என்று சுட்டிக்காட்டியது. ஒன்று, நாடு முழுவதிலும் உள்ள தங்காலையில் உள்ள தன்னுடைய வீட்டில் தினமும் தனது நலம் விசாரிக்க வரும் மக்களை தவிர்க்க இயலாமை மற்றும் தங்காலையிலிருந்து நுகைகொடைவுக்கு பயணிக்க அதுக்கு நேரம் செலவிட வேண்டியுள்ளமையே பேரணியில் பங்கேற்காமைக்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி சொன்னார். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எடுக்கும் இத்தகைய நடவடிக்கைகளை தனது அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இதையும் தாண்டி சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று நாணய நிதியத்தை தஞ்சமடைந்துள்ளனர் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹாவிந்த ஜெயவர்தன சொல்லியிருக்கிறார். பழைய வைன் JVP எனும் புதிய போத்தலில் ஊற்றப்பட்டுள்ளதை போன்றே அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் அமைந்துள்ளது என்று சொல்லியிருந்தார். நாடாளுமன்றத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் மேலும் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார் காவிந்தர் ஜெயவர்தன. முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene சிறந்த பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்திய போது JVPயினர் அதற்கு எதிராக வீதிக்கிறங்கி கொலைகளை செய்து அரச சொத்துக்களை அழித்து இளைஞர்களை கொலை செய்து வன்முறையில் ஈடுபட்டார்கள். 2022ஆம் ஆண்டு நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியை பொறுப்பேற்க வேளையில சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுமாறு எதிர்கட்சியினராகிய நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். ஆனால் அப்போது மக்கள் விடுதலை முன்னணியின் சர்வதேச நாணய நிதியம் மரண பொறியே என்றும் அதன்படி செயற்பட முடியாது, நாங்கள் கூறுவதன்படி எமது யோசனைக்கு அமைய கடனை வழங்குங்கள், இல்லை என்றால் கடன் தேவையில்லை என்று சொல்லியிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு போர்க்குற்ற சாட்சியங்கள் தானாகவே கிடைத்திருக்கின்றன. எனவே இவற்றை இந்த அரசு கையாள வேண்டும். தேசிய இனப்பிரச்சினை தொடர்பான விடயங்களை இந்த அரசு துரிதமாக கையாள வேண்டும் என்ற விடயத்தை இங்கு முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே சற்று நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். உண்மையில் யுத்தம் முடிவுற்று 16 ஆண்டுகளை கடக்கின்ற நிலையிலும் கூட தாயக பகுதியில் இடம்பெற்ற இந்த யுத்த காலத்தில் இடம்பெற்ற அநீதிகளுக்கான தீர்வு என்பது இற்றை வரைக்கும் கிடைக்கவில்லை. குறிப்பாக சொல்ல போனால் வெள்ளை கொடியோடு வந்த மக்களை கூட கொல்லுகின்ற அளவுக்கு ஆட்சியில் கடந்த கால ஆட்சிகளில் இருந்தவர்கள் இந்த யுத்தத்தை நாங்கள் முடித்திருக்கிறோம் என்று மாறுதட்டியவர்கள் செய்யவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கவலைகளாக இருக்கின்றது. இதிலும் சொல்லப்போனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியதிலிருந்து தமிழ் மக்களுக்கு இழைக்கின்ற அல்லது நடந்த அநீதிகளுக்கான தீர்வை பெற்றுத் தருவதாக சொல்லியிருந்தார்கள். காணாமல் போன உறவுகள் பற்றிய தீர்வு, அதே போன்று இன படுகொலைக்கான தீர்வு, அதையும் தாண்டி காணிகள் அபகரிப்பு, புத்த விகாரைகளுடைய இல்லாட்டி பௌத்த விகாரைகளுடைய செல்வாக்கு, பௌத்தம் வந்து இங்கு உட்புகின்ற தன்மைகள், தொல்பொருள் என்ற திணைக்களத்தினுடைய போர்வையில் நடக்கின்ற அராஜக நிலைகள், இவ்வாறான ஏராளமான விடயங்கள் இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் NPP அரசாங்கம் தீர்வு வழங்குமா இல்லையா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருப்பினும் இந்த அரசு கையாள வேண்டிய இனப்பிரச்சினை தொடர்பான விடயங்களை இந்த அரசு துரிதமாகவே கையாள வேண்டும் என அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகின்றது, உண்மையிலே தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய இல்லாட்டி தீர்வினை கொடுக்கக்கூடிய வகையிலான பல விடயங்கள் நடக்குமா இல்லையா என்ற விடயத்தை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு தீரநோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்போம். வணக்கம்.